பாரதிய ஜனதா கட்சியின் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் சார்பாக இன்று ஜூலை எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பாரதி ஜனதா கட்சி போளூர் மாவட்ட அலுவலகத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆரணி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட ஆரணி மேற்கு மண்டலத்தில் இருந்து புதுப்பாளையம் ஊராட்சியைச சேர்ந்த இருபத்தைந்து இளைஞர்கள் திமுக கட்சியில் இருந்து விலகி தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினர்களாக இணைந்து கொண்டனர். இவர்களை மாவட்ட தலைவர் சி ஏழுமலை அவர்கள் வரவேற்பு கொடுத்து அவர்களுக்கு உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை பூர்த்தி செய்து அவர்களை கட்சியில் இணைத்தார். இவர்கள் அனைவருக்கும் மாவட்ட தலைவர் என் மண் என் மக்கள் வேஷ்டி மற்றும் சட்டைகள் வழங்கினார். இந்த உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியை ஆரணி நகர தலைவர் ஜெகதீசன் அவர்களும் நெசவாளர் பிரிவு நகர தலைவர் மாதவன் அவர்களும் வர்த்தக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பழனி அவர்களும் மற்றும் ராமன் வர்த்தக பிரிவு நிர்வாகி அவர்களும் முன்னிலை வகித்து உறுப்பினர் சேர்க்கையை அமைத்து கொடுத்தனர். கட்சியில் இணைந்த அனைவரும் இளைஞர் அணியில் சிறப்பாக செயல்படுவோம் என்று மதிவண்ணன் அவர்களின் முன்னிலையில் உறுதி கொண்டுள்ளனர். மேலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியும் மாநில தலைவர் K Annamalai A X I P S அவர்களின் கட்சி பணி பிடித்ததாலும் இவர்தான் நாளைய தமிழகத்தின் முதல்வராக வருவார் என கருதியும் தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்து கொண்டதாக அனைவரும் மகிழ்ச்சியாக கூறினர். பிறகு இருபத்தைந்து உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர் அட்டை பூர்த்தி செய்து கொடுக்கப்பட்டது.